அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இந்த நாள் நல்லது நாளாக அமைய வாழ்த்துக்கள். அத்தோடு எல்லாருமே சக நலங்களும் பெற்று சிறப்போடு வாழ வேண்டுமென்று எல்லாமல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். அத்தோடைய இன்றைக்கு எங்களோட சமூகத்தில் பார்த்தோம்னா இப்போ இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு அதிகளவான பிரச்சனைகள், அது துஷ்பிரயோகங்களாக இருக்கலாம், கொலை சம்பவங்களாக இருக்கலாம், அதையும் தாண்டி கடத்தல், இந்த மாதிரி என்னோட குழந்தைகளுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை நடந்துக்கிட்டு நம்மளும் பார்த்துட்ருக்குறோம், கவலைப்படுறோம். அதுக்கு பிறகு அதை அப்படியே கடந்து போகிறோம். இதுக்கு நாமளும் எவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், அந்த குழந்தைகளை பாதுகாக்கணும், அதுகளுக்கு சரியான ஒரு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கணும்னு சொல்லி எல்லாருமே போராடுறோம். ஆனால் இன்ன வரைக்கும் சரியான ஒரு சூழ்நிலை இருக்கான்னு கேட்டால் அது நூற்றுக்கு இருபத்தஞ்சி வீதமாக கூட இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த வகையில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் வந்து ஒரு சோகமான ஒரு சம்பவம் நினச்சேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒன்று. ஒரு பதினைந்து வயக்கு வ மதிக்க இருக்கக்கூடிய ஒரு மாணவி, ஒரு சிறுமி ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க இறந்து போனாங்க. என்னென்னு கேட்டால் அதுவும் மலையகத்திலிருந்து ஒரு வீட்டு வேலைக்காக போயிட்டு போயிருந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்க ஆனால் கடைசியில் இறந்து போயிட்டாங்க. அது தற்கொலைன்னு சொன்னாங்க. அது தற்கொலையா கொலையா அப்படிங்க இன்ன வரைக்கும் முடிவு இல்லாமல் இருக்குது. இது வந்து அப்போ இந்த சம்பவம் நடக்கும் போது முழு இலங்கையும் முழு மலையகமும் எல்லாமே வீதிக்கு இறங்கி போராடணும். ஏன்னா ஒரு எப்படி சொன்னால் ஒரு ஒரு அமைச்சரோட வீட்டில் தான் இது நடந்துச்சு அப்படிங்கிறதுக்காக அதுக்காக எதிர்ப்பு தெரிவித்து நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி இனிமேலுக்கும் இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம எல்லோரும் போராடணும். அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கடந்த நாட்களில் இன்னொரு மலையக சிறுமி, அதுவும் அதே பதினஞ்சு வயசு மதிக்கக்கூடிய ஒரு சிறுமி வந்து வேலைக்கு போய் வேலைக்கு போயிருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அந்த வீட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கும் போது அந்த வீட்டில் ஏதோ ஒரு நபரால், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மதிக்கக்கூடிய ஒரு ந ஒரு ஒரு நபரால் ஒரு ஒரு ஆண் ஒருத்தரால் இந்த குழந்தை வந்து துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்டு இப்போ வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸை நம்ம பார்த்தோம் கிட்டத்தில். இது வழமை. இது இன்றைக்கு அது ஒன்று ரெண்டுல நிறைய நடக்குது இன்றைக்கி. எங்களுக்கு தெரியாது, ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கே தெரிகிறது ஒன்று இரண்டு, தெரியாது நிறைய இருக்குது. அப்போ இது ஓகே, இது வழமை நடக்கிற விஷயம். இப்போ வந்து இங்கே நினைக்கிற வந்து இந்த பதினைந்து வயது ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு குழந்தை, இந்த குழந்தைய வந்து வேலைக்கு அனுப்புறது எந்த வகையில் நியாயம் கிடையாது. குடும்பத்தில் கஷ்டம், அம்மா அப்பாவுக்கு வேலை செய்ய முடியல, அம்மா அப்பா நோயாளி, ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பச்சை குழந்தை வேலைக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதையும் தாண்டி இந்த குழந்தைகளை வந்து வேலைக்கு அனுப்பக்கூடியதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வருதுன்னா அதுக்கான காரணம் என்ன, அதையும் தாண்டி இந்த குழந்தைகளை நம்ம எதுக்காக வேலைக்கு அனுப்பணும், இந்த குழந்தைகளை வேலைக்கு அனுப்பக்கூடிய ஒரு சிறுவர்களை வந்து நம்ம வந்து இந்த சின்ன வயசுலேயே வேலைக்கு அனுப்புறது சரியாக இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அவங்கள பாதுகாக்க முடியாது, அவங்களுக்கு வேலை செய்ய முடியும், எதுவுமே அவங்களுக்கு தெரியாத பச்சை குழந்தைகளை இப்படி வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு நம்ம வந்து அந்த காசை வாங்கி நாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்குது இன்றைக்கும் இல்லை. அதே போல் இந்த குழந்தையும் அனுப்பி விட்டுருக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாடசாலை இன்றைக்கி வந்து எங்களோட இலங்கை நாடும் சரி எங்களோட சமூகமும் சரி ஒவ்வொரு குழந்தையும் படிக்கணும், கட்டாயம் படிப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெற்றோர்கள் வந்து படிக்க வைக்க மாட்டாங்க. அவங்க ஆயிரம் காரணம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா எங்கள் நம்ம சமூகம் சரி படிக்க வைக்கணும், எங்கள் நாடு சரி குழந்தைகளை படித்து படித்த குழந்தைய நாட்டுக்கு உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இன்றைக்கி கல்வியை வளர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட பிள்ளைகள் படிக்கணுங்கிற ஒரு முக்கியமான ஒரு காரணத்தோட இன்றைக்கி பாடசாலை சீருடை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போ கிட்டத்தில் சப்பாத்து சப்பாத்துக்கான அந்த அந்த உதவி கிடைக்கிது. அதே போல் இலவசமான புத்தகங்கள் கிடைக்கிது. இப்போ ஒரு சில பாடசாலைகளில் உணவும் கொடுக்குறாங்க. இப்போ இவ்வளோ சகல வசதிகளும் இருந்தும் இன்றைக்கி இந்த பச்சை குழந்தைகளை வேலைக்கு அனுப்புகிறாங்கன்னா இதுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியலை. கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் தவிர்க்கணும். இன்றைக்கி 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 எத்தனாம் நூற்றாண்டு நம்ம கடந்து வந்து ஒரு ஐம்பது அறுபது வய வருஷத்துக்குள்ள ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம சமூகத்தில். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும் மாறணும் முற்றாவே மாறணும். அதே போல் இந்த மாதிரி குழந்தைகளை வேலைக்கு அனுப்பி வைக்கிற அனுப்புகிற அந்த பேரண்ட்ஸுக்கு அவங்களோட சூழ்நிலை என்னன்னு தேடி பார்க்கணும். தேடி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அடுத்த நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் எந்த ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு துஷ்பிரயோகங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. ஏதோ அந்த குழந்தை இன்றைக்கி பாதுகாக்கப்பட்டிருக்கு, யாரோ ஒருத்தரால் அந்த குழந்தை பாதுகாக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி அந்த குழந்தை வைத்தியசாலை இருந்தாலும் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஏதோ ஒரு கொஞ்சம் நிம்மதி. இந்த குழந்தைக்கும் ஏதாவது இவங்க பண்ணிட்டு அந்த குழந்தைய தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு சொல்லக்கூடிய உலகம் தான் இது. ஏதாவது பண்ணிட்டு கூடனா அப்படி இருக்கையில் இந்த விஷயம் உண்மைக்குமே ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. ஒரு பதினஞ்சு வயசு குழந்தை அப்படிங்கிற எவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. அதனால கூடுமான வரைக்கும் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை சமூகத்தில் இருக்கிற, அதாவது கிராம உத்தியோகத்தில் இருக்கலாம், பாடசாலை அதிபராசியில் இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், சமூக உறவுகளாக எல்லாருமே இந்த இந்த மாதிரி விஷயங்களை தேடி பாருங்கள். எங்களோட குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமை எங்கள் எல்லாருக்கும் இருக்குது. தனியாக அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதனால கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை தேடி பார்ப்போம். இனிமேலுக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நாம் எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் நடவடிக்கைகள் எடுக்கணும், எடுக்கிறதுக்கு முன் வருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே.